ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை 5வது பாசுரம். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர்குலத்தினில் தோன்றும் மணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினார் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்னனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். மாயனை நாம் வியக்கத்தக்க காரியங்களை செய்பவனை, மாயச் செயல்களை செய்பவனை, லீலைகளை செய்பவனை அர்த்தம் பண்ணிக்கோங்க. மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை, வடமதுரை மன்னு மைந்தனை, வடமதுரையில் நித்தியவாசம் செய்கின்றவனை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். தூய பெருநீர் யமுனை துறைவனை, தூய்மையான நீர் பிரவாகமாக ஓடும் யமுனைத்துறையில் இருப்பவன், யமுனா ஆற்றின் யமுனா நதியின் கரையில் இருப்பவனை. ஆயர் குலத்தினில் தோன்றும் அடிவிளக்கை, அர்த்தமாக இருந்தவங்களுக்கு இடைக்குலத்தினோட விளக்காக நிற்பவன், அடிவிளக் அழகிய விளக்காக மங்கள தீபமாக இருப்பவன், ஞானச்சுடராக இருப்பவன். விளக்கு காரியமே அதான், நம்முடைய அஜ்ஞானத்தை போக்குகின்ற ஞானச்சுடர். அதான் ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, தாயாகிய தேவகி பிராட்டியின் அவருடைய வயிற்றை விளங்கச் செய்தன்னு அர்த்தம் இருக்கே. என்ன தவம் பெற்றாள்களோ இவளை பெற்ற மகனுடையாள் அப்படின்னு இருக்கும்படியா இந்த குழந்தையை பெறுவதற்கு இந்த தாய் என்ன தவம் செய்தாளோ என்று சொல்லும்படியாக இருக்கிறான். அதனால தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை எத்தவம் செய்தாளோ இவனை பெற்ற வயிறுடையாள் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால தான் குடல் விளக்கு தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை நாம் தூயோமாய் வந்து நாம் இருக்கு, நாம் தூயோமாய் வந்து உடல் சுத்தியாகவும் உள்ள சுத்தியாகவும் நாம் எம்மை சுத்திகரித்து கொண்டு, மனசும் சுத்தமாக இருக்கணும், உடம்பும் சுத்தமாக இருக்கணும். அந்த தூயோமாய் வந்து தூமலர் தூவி தொழுது, நல்ல மலர்களை தூவி தொழுது வணங்கி நமஸ்காரம் பண்ணி பாசுரங்கள் தெரிஞ்சதை சொல்லி இது மாதிரிலாம் தொழுது தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க, வாயார பாட வேண்டும், மனசார பெருமானை பற்றி சிந்திக்க வேண்டும். இதுதான் விசேஷம் இருக்குது. நம்ம சொல்கிற ஸ்லோகமோ பாசுரமோ இதுக்கெல்லாம் நமக்கு பொருள் விளங்கினான்னா நல்லா சிந்திக்க முடியும். ஆகையால் உங்களுக்கு தெரிந்த ஏதோ ஸ்லோகமோ பாசுரங்களோ இவற்றினுடைய பொருள் என்ன என்று தெரிந்து கொள்வதில் ஈடுபாடோடு இருங்கள். அப்போ தான் நல்லா தியானமும் ஆகும். மனசினாலையும் வாயினால் பாடி மனத்தினாலும் சிந்திக்க முடியும். அப்பொழுது அப்படி பண்ணால் என்னாகும்? போய பிழையும் புகுதருவான் நின்றனவும். போய பிழைகள், நாம் முன்பு செய்த தவறுகள், இந்த முன் செய்த தவறுகள் ஏன் வந்தது நம்மக்கிட்ட வந்தது அப்படின்னா, எம்பெருமானே நமக்கு எல்லாம், நாம் அவனுக்கு அடிமை, அவன் சேஷன் நான் சேஷி, அதான் அர்த்தம். அப்படிப்பட்ட ஞானம் பிறப்பதற்கு முன்னால், அது அப்போ நம்மளுக்கு தெரியாது பெருமான்னா யார், நாம் யாருக்கு, நமக்கும் அவனுக்கும் உள்ள பந்தம் என்ன, நாம் அவருக்கு என்ன, அவர் நமக்கு என்னங்கிற அந்த ஞானம் இல்லாத அந்த சமயத்தில் செய்த பிழைகள். ஞானம் வந்தரவும் தப்பு தப்பு செய்ய மாட்டோம். போய பிழையும் புகுதருவான் நின்னனவும். ஒருவேளை பிற்காலத்தில் நாம் அறியாமல் வரக்கூடிய அந்த பாவங்களும் அந்த தீவினைகளும் போய பிழையும் புகுதருவான் நின்னனவும் தீயினில் தூசாகும், தீயிலிட்ட தூசு போல அழிந்து போகும். ரொம்ப அழகாக இருக்காண்டாள். போய பிழையும் புகுதருவான் நின்னனவும் தீயினில் தூசாகும் செப்பு. பெருமானுடைய திருநாமங்களை சொல்லு. செப்பு மாத்திரம்தான் இருக்குது, என்னத்தை சொல்கிறது? பெருமானுடைய திருக்கல்யாண குணங்களையும் அவனுடைய திருநாமங்களையும் சொல்லு அப்படின்னு சொல்கிறான். இந்த பாசுரத்தை முடிக்கலாம். சாதாரணமாக சுலபமாக மனசில் நிற்கிற இந்த பாசுரம் நடத்திய பரிகள் என்னென்னா, வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்னனவும் தீயினில் தூசாகும் செப்பு ஏலோர் எம்பாவாய். பாசுரம் முடிக்கலாமா? மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்னும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினாற் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்னனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.